சரியா?
பதினாறு வயதுடைய பருவ வங்கி ஒரு சமைந்தாள்.
ஆமா,
பதினாறு தலை எட்டு அம்சம் முப்பத்தி ரெண்டு லட்சணம்.
லட்சணம்
ஆமா, இவ்வளவு இருந்தாதான் அது ஒரு பெண்.
பெண்ணா இருக்கும் இல்லையா?
இந்த காலம் ஒரு லட்சணம் இருந்தாலே அவளை கையில பிடிக்க முடியாது.
ஏம்மா என்ன செய்வா? நான் தான் பெரிய அழகி அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமா
அப்படி இந்த இசக்கியம்மையானவள் கானகத்தில் வந்து தோன்றுகின்றாள்.
ஆமா.
செட்டி வியாபாரத்துக்கு இந்த செட்டி என்ன செய்யறா? வீட்டுல இருக்கிறாங்க.
ஆமா,
ஆமா,
இந்த செட்டி திருமணம் முடிந்து அங்க வாழ்ந்து வரலாம்.
சரிதான்.
வாழ்ந்து வந்தாலும் அந்த இவனுடைய மனைவி ஆனந்தி சும்மா வீட்டுல இருக்க விடுவாளா?
ஆ அதானே.
விடமாட்டா. இங்க பாருங்க, சும்மா இப்படி ஊரை சுத்திட்டு வந்தா
ஆமா. அடி
செட்டி வழி நடந்து கானகத்துல வந்தாச்சு. இசக்கியமா செட்டி முன்புல வந்து தோன்றியாச்சு.
சரி.
ஐயா செட்டியாரே, ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க எங்க இருந்தீங்க?
ஆஹ் இப்பதான் வியாபாரத்துக்கு வந்திருக்கிறேன்.
உங்க சிந்தனை எல்லாம் எங்க இருக்கு?
அவர் வந்தது என்ன தெரியல.
ஐயா செட்டியாரே, என்கிட்ட வெத்திரை இருக்கு, பாக்கு இருக்கு, போலி இருக்கு.
அப்படியா?
இந்த மூணு கூட ஒண்ணு போட்டா செவுக்குமே.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
அந்த சுண்ணாம்பு இல்ல கொஞ்சம் தாங்களே.
அப்படியா? இங்க மாதிரி எங்கிட்ட பிரச்சனையே இல்லை, பார்க்க இல்லை, சுண்ணாம்பு இல்லை, கொஞ்சம் வழியை விட்டு நின்று சொன்னாங்க.
எடுத்து வச்சு எனக்கு தெரியாமலா இருக்கும். ஐயா செட்டியாரே, இள்ளளவு சொன்னா இறை வெளுப்புந்தாரும் ஐயா,
அதானே. ஆ
எல்லளவு சுண்ணாம்பு இலை வலுப்புண்டாருமையா,
கள்ளம் உண்டால் வாரும் ஐயா, மறைந்திருக்க வாரும் ஐயா, வாரும் வாரும் என்று
ஆறுமையா சொல்லி
வாரும் வாரும் என்று
சொல்லி
வழி மறித்தாள் இசக்கியம்மை.
ஏ
வாறு வாறு என்று சொல்லி, வாறு வாறு என்று சொல்லி வழிமறைத்தாள் இசக்கி அம்மை.
வாலி அல்ல சூரி அல்ல வக்கு வப்பன் நான் அல்லவா, வாலிபத்தில் நான் ஒரு பெண் வழியாக வட்டேனே.
வாலிபத்தில் நான் ஒருவன் வழியாகப்பட்டேன்.
காலி வீட்டின் அருள்படி அருள்படி கண்டவர்கள் வாங்கி வாரோ. ஓடி ஓடி அப்படி. ஐயா செட்டியாரு, கொஞ்சம் சுண்ணாம்பு தாரதி.
ஐயா சுண்ணாம்பா?
ஆமா, சுண்ணாம்பு இருக்குன்னு எனக்கு தெரியுமே.
சுண்ணாம்பு இல்ல இல்லம்மா, இல்ல கிடையாது.
இருக்கு.
இருக்குதா?
ஆமா.
என்னமோ கூட இருந்து வச்சது போல சொல்ற.
ஆமா, நான் யாரு நினைச்சிருக்கீங்க இல்லைன்னு சொன்னீங்க?
ஆஹ் இது சுண்ணாம்பு வந்த கேஸ். நான் கொஞ்சம் சுண்ணாம்பு கொடுத்துட்டா போயிடும் இல்லையா?
ஆமா,
கொடுத்து விட்டுருவோம். இல்லைன்னா வழியே இல்லை சிறக்கிறா.
சரி.
ஏம்மா நான் இல்ல சுண்ணாம்பு கத்தியில வச்சிருக்கேன்.
என்ன ஏன் கத்தியில கொடுக்குறீங்க? கையில கொடுங்க.
இல்ல இல்ல கையில கொடுத்தா சுண்ணாம்பு இந்த உறவு முறையன்னு சொல்லிடுவாங்க.
எங்க இருந்து வலிச்சு எடுத்தீங்க?
இது பேக்க என்ன பக்கத்துக்கு என்ன எடுத்திருக்கேன்?
அப்படியா? எனக்கு வேண்டாம், எனக்கு கையில கொடுங்கோ.
எடுத்து எடுத்து நல்ல
என் முன்னாடி வச்சு பக்கரை திறந்து கையில கொடுங்கோ, நான் கையில வாங்குவேன்.
இது நல்ல சுண்ணாம்பு. அப்படியா?
ஆமா.
வாங்க மாட்டியா? வாங்குறா போமா போ.
அப்படியா? அதான் ஏன் இப்படி பேசுறீங்க?
என்ன அதான் அத்தானி சொல்ற?
இது முதல்ல செட்டியார் இப்ப அத்தாங்கிற எவ்வளவு சொல்லணும்.
அத்தானா அத்தான் தான் சொல்ல முடியும்.
அத்தான ஏதோ உங்க அக்கானுக்கு புருஷ மாதிரி.
ஆமா. இல்ல அக்கா புருஷன் இல்ல, என் புருஷன் தான்.
ஏன் புருஷனா?
ஆமா.
எம்மா உன் புருஷனா?
ஆஹ் என்ன
இந்த மாதிரி இந்த மாதிரி என்கிட்ட பேசாத, வேற யாராச்சும் ஆள் பாத்துக்க.
அதான் நமக்கு கல்யாணம் எத்தனாம் தேதி நடந்து?
நமக்கு கல்யாணம் ஒன்ன நான் பார்த்ததும் கிடையாது, என்ன நீ கண்டதும் கிடையாது.
ஆமா.
கல்யாணம் ஒரு சைஸா பேசுற. இந்த மாதிரி உன்கிட்ட பெரிய கண்ணெல்லாம் இருக்குது.
ஒரு சைஸா?
அப்படி கள்ளத்தனம் பிடிச்சாலும் நான் எதை நல்ல பொண்ணுதானே முதல்ல நினைச்சேன்.
கடவுளே கடவுளே, கணவன் மனைவி என்று சொன்னால் சண்டை வருவது சகஜம்தான்.
ஆஹா
அதற்காக இப்படி மனைவி இல்லைன்னு சொன்னா என்னத்தான் அர்த்தம்?
எம்மா உன் புருஷன் தானா உள்ள சொல்லி அவனோடு ஐயோ கடவுளே, எந்த பொட்டையும் தெரியுமோ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு காட்டுல விட்டுட்டு போயிட்டானே.
சத்தியமா நீங்க
அந்த பிள்ளை எனக்கு முடிய ஒண்ணு இல்லாம போச்சு. நான் ஒரு மட்டத்திலே கண்டனா நீங்க தான் என் புருஷன் என்ன பிடிக்கிறாரு.
அதான் ஒரு காலத்துல உங்களுக்கு இருந்த முடியெல்லாம் எப்படி இருந்து அப்ப எல்லாம் எனக்கு தெரியாதா?
ஐயோ எம்மா
நான் தான் உங்கள்கிட்ட எடுங்க எடுங்கன்னு சொல்லி கடவுளா பார்த்தா அவ்வளவு கழிய வச்சுட்டாரு.
எம்மா, ஒருவேளை உன் புருஷன் என்ன போலதான் ஆள் இருப்பானா?
என் புருஷன் என் புருஷன் உங்களை மாதிரியா?
மொட்டை தலையன் தானா?
எட்டு ஊருக்கு வெட்டி போடலாம், எட்டு கட்டிலுக்கு நிலைக்கும் இருக்கலாம்.
ஆமா, அந்த கிடாக்கு மாடா. எம்மோ பெரிய தண்ணியா அது போடலாம்.
ஆமா ஆமா, உங்களை தான் சொன்னேன் அப்படி.
அப்புறம் என்ன என்ன விடு என்னையா சொன்னா?
ஆமா.
அப்படி சொன்னா இப்படி சொல்றா, இப்படி சொன்னா அப்படி ஆளு மாத்தி மாத்தி வர்றானே.
என்னை செட்டியாகப்பட்டவன் ஓட எந்திரிக்கின்றான்.
ஆமா.
பார்த்தாள் என்னாயா இசக்கியமையானவள் சொல்லுகின்றாள், ஐயா செட்டியாரே, ஓடி ஓடி போரீரே செட்டியாரே,
என்ன என்ன யாரே
அத்தாரி
உம்மையொட்டி நானும் வாரேன் செட்டியாரே,
யாரே
ஓடி ஓடி போறீரே செட்டியார்,
யாரே
அத்தாரே
உம்மை ஒட்டி நாடுவாரு செட்டியார்.
யாரே
ஓடி ஓடி என்றீரே செட்டியாரே,
அத்தாரி
முத்தான வட்டீரே செட்டியாரே. அத்தான்.
என்னதான்
ஆமா, எதுக்கு ஓடுறீங்க?
இல்ல இந்த ஒன்ன பார்த்தாங்கன்னா கொஞ்சம் பயங்கரமா இருக்குமா?
முதல்ல பயங்கரமா தான் இருக்கும், பழகி பாருங்க, படுத்து விடுவீங்க.
ஆமா, படப்படா அடிக்குது. அப்படியா? ஐயா இந்த மாதிரி உதவிட்டெல்லாம் பழகணுமாக்கும்.
ஆஹ் ஆமா.
இல்லம்மா, நான் வியாபாரத்துக்கு போகக்கூடிய ஆளு, எனக்கு பல ஊருக்கு போன பழகிட்டு இருக்கீங்க, நேரம் இல்லை.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஐயா செட்டியாரே, முத்தானமோ கட்டிக்கிட்டு செட்டியாரே,
அத்தாரி
என்னை கண்டால் இறங்கும் செட்டியாரே,
யாரே
உத்தாவோ கட்டுகிறீ செட்டியார்,
யாரே
அத்தாரே,
பெண்ணை கண்டால் இறங்கு செட்டியார்.
யாரே
பெத்த பெண்ணா நானும் மக்கே செட்டியாரே,
யாரே
என்னோடு இணங்கி கொண்டால் தெரியும் செட்டியாரே.
அத்தாரி
யாரே.
அள்ளி என்று என்னை சொல்லி செட்டியாரே,
அத்தாரி
அன்புடையால் நான் அல்லவோ செட்டியாரே,
அள்ளி என்று என்னை சொல்லு செட்டியார்
மச்சானே,
அன்புடையார் நானளவோ செட்டியார்
பிள்ளை நல்ல பெண் பிள்ளைக்கு ராயம் காணோ, என்னை வேதனிக்க பண்ணதையும் செட்டியாரே.
ராயகானோ.